சனி வக்கரமானா என்ன சார், உக்கிரமானா என்ன சார், அவர் நிவர்த்தியானா என்ன சார், என்ன சார் பெருசாக எங்கள் வாழ்க்கையில் நடந்துற போது? ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ப்ராப்ளம் சார். இது உங்களுக்குன்னு இல்லை, எந்த ராசியை கேட்டாலும் அவங்க இதான் சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் சனி வக்ர நிவர்த்தி ஒரு ஸ்பெஷல் பலன்களை தரப்போகுது. நான் சொன்னால் நீங்கள் நம்ப போகிறதில்ல, பட் ஆனால் உண்மையிலே சொல்லுகிறேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை சனி தந்து உபஜயஸ்தானம் என்று பொருள். இந்த உபஜயஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அது சனியோ குருவோ அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தோஷம் இல்லை என்று பொருள். எட்டாம் இடம் என்பது என்ன? ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை சனி பகவான் பார். இந்த சனி வக்ரமாக இருக்கும் பொழுது லாபத்தை கெடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது வக்ர நிவர்த்தியான பின் லாபத்தை தர ஆரம்பித்து விட்டார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரமானா என்ன சார், உக்கிரமானா என்ன சார், அவர் நிவர்த்தியானா என்ன சார், என்ன சார் பெருசாக எங்கள் வாழ்க்கையில் நடந்துற போது? ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ப்ராப்ளம் தான் சார். இது உங்களுக்குன்னு இல்லை, எந்த ராசியை கேட்டாலும் அவங்க இதான் சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் சனி வக்ர நிவர்த்தி ஒரு ஸ்பெஷல் பலன்களை தரப்போகுது. நான் சொன்னால் நீங்கள் நம்ப போகிறதில்ல, பட் ஆனால் உண்மையிலே சொல்லுகிறேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை சனி தந்து கொண்டிருக்கிறார். சனி பாட்டுக்கு வந்தார், நல்லா கை வச்சு சொல்லுங்கள், நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள். மே மாதம் சனி பாட்டுக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் என்னாச்சு? April, May, June, July, August வரைக்கும் நல்லா தான் போச்சு. ஜூன் ஜூலை வரைக்குமே திடீர்னு வக்கரமாயிட்டார். வக்கரமானதுக்கப்புறம் தான் நிறைய ப்ராப்ளமே வந்தது. இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிறார். நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் திரும்ப பழையபடி பதினொன்றாம் வீட்டு சனி வந்து விட்டார். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், எந்த ஒரு கிரகமுமே, அது எந்த ஒரு கிரகமுமே, எப்படி எந்த ஒரு கிரகமுமே பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அதற்கு தோஷம் இல்லை என்று சொல்லுகிறது. அது பேர் உபஜயஸ்தானம் என்று பொருள். இந்த உபஜயஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கு, அது சனியோ குருவோ அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தோஷம் இல்லை என்று பொருள். அவ்வகையில் இந்த சனி பகவான் வந்து எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் இடத்துல மீனத்தில் அமர்ந்திருக்கார். மீனத்தில் இருக்கிற சனி பகவான் மூன்று ஏழு பத்தை பார்ப்பார். சனி பகவானுக்கு வேலை ஒம்பது பத்து கூடியவர். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். இந்த பதினொன்றாம் இடத்து சனி பகவான் என்ன பலன்களை தருவார் என்றால், ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானமும் பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்துக்கும் என்ன பண்றார்? டெவலப் பண்றார். பதினொன்றாம் இடத்துல இந்த உபஜயஸ்தானத்தில் வெற்றி மீது வெற்றி வர வைக்கிறார் இந்த சனி பகவான். ஒரு ஒரு மனிதனுக்கு எப்போ பெரிய சந்தோஷம் சொல்லுங்களேன். இப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், ஒரு வீட்டில் ஒரு குடும்ப தலைவர் இருக்கார். அவர் எப்போ சந்தோஷமா இருப்பார்? குடும்பம் நிம்மதியாக இருந்தால் சந்தோஷமா இருப்பார். சரி, குடும்பம் எப்போ நிம்மதியாக இருக்கும்?
எப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து விளையாண்டுட்டு வீட்டில் ஜம்முன்னு இருக்காங்களோ அப்போ நிம்மதியாக இருப்பார். ரைட்டு. அவங்களாம் எப்போ சிரித்து விளையாண்டு சந்தோஷமாக இருப்பாங்க? வீட்டில் பண கஷ்டம் இல்லை என்றால். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பண கஷ்டம்னு ஒன்று இருந்தால் வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லாமே திட்டமிடப்படும். இங்கே தான் போகணும், இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இவ்வளோ தான் சாப்பிடணும், எல்லாமே என்ன ஆகிடுது? திட்டமிடப்படுகிறது. பண கஷ்டம்னு ஒன்று இல்லைன்னா எல்லாமே தாராளமயமாக்கப்படுகிறது. இந்த பண கஷ்டம் என்பது ஏன் வருகிறது? லாபம் என்பது இல்லாமல் போனதால். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் லாபம் இல்லைன்னா என்ன ஆகும்? பண கஷ்டம் வந்துடும். சார் நான் போட்ட முதல்ல எடுக்கிறதுக்கே போராட வேண்டியிருக்கு சார். நிறைய கம்பெனிகள் இன்றைக்கு ஆர்த்தரப்புறனர்னு சொல்கிறவங்கெல்லாம் இப்போ தான் செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க சார். பெரிய பெரிய கம்பெனிகளே இன்றைக்கி தடுமாறுறாங்க. காரணம் என்னென்னா, நான் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்பொழுது இருக்கும் இந்த பொருளாதார சந்தையில் நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கிறதே ஒரு பெரிய பெருமை. அதான் பெரிய லெஜெண்டரி வேர்டு. பிஸ்னஸில் சாதிச்சிங்களா இல்லையாங்கிறதெல்லாம் மேட்டரே கிடையாது. இப்போ நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கிறதே பெரிய விஷயம். காரணம் என்னென்னா, அவ்வளவு போட்டி, அவ்வளவு அவ்வளவு competition. You are in business அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதனால் பதினொன்றாம் இடத்து குரு பகவான் சனி பகவான் உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார், லாபத்தை தருகிறார், குடும்பத்தின் கஷ்டம் ஒழிய போகிறது. இந்த சனி வக்ரமாக இருக்கும் பொழுது லாபத்தை கெடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது வக்ர நிவர்த்தியான பின் லாபத்தை தர ஆரம்பித்து விட்டார். சரி, என்ன லாபத்தை கொடுத்துருவாரு? பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்க்கிறார். ஒன்றாம் இடம் என்பது என்ன? ஒன்றாம் இடம் என்பது உடம்பு. உடம்பை பார்க்கிறார் சனி பகவான். உடலை பார்க்கும்போது உடலை இரும்பாக்குகிறார், உடம்பை தெம்பு பண்றார், உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகும்படி பண்ணுகிறார். அடுத்து சனி பகவான் என்ன பண்றார்? உடம்பை பார்த்துட்டு அடுத்து ஏழாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சனி பகவான் ஐந்தை பார்த்து புத்திரஸ்தானத்தை உண்டாக்குகிறான். குழந்தை பிறப்புக்கான என்ஷூர் பண்றார். என்றுமே நண்பர்களே, குருதான் புத்திரஸ்தானத்தை பார்ப்பார். இப்பொழுது சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது புத்திரகாரகன், அதப்போ குழந்தை உங்களுக்கு ஓகே ஆயிடுது. ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து சனி பார்த்து விடுகிறார். அடுத்து சனி பகவான் பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஆயுள் பாவத்தை ஆயுள் ஆயுசுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். அண்ட் ஆல்சோ எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சொத்துக்கள் அதிகமாகிறது. சொத்துக்கள் வரவேண்டிய சொத்துக்கள், பழைய சொத்து சார் ரொம்ப நாள் வரவேண்டியது அது இப்போ வந்திருக்கு போகிற விஷயங்கள் எல்லாம். ஒரு என் சொத்து வந்து எனக்கு வர வேண்டியது சார், அது வந்து இதுக்கு கோர்ட்டு கேஸில் இருந்தது, அதுக்கப்புறம் எனக்கு இப்போ தான் அது கிடச்சிருக்கு போன்ற நல்ல விஷயங்கள் இதெல்லாம் வந்து எப்போ வருகிறது? சனி பகவான் இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. பொதுவாகவே நண்பர்களே, எட்டாம் இடம் என்பது வழக்கு. இந்த வழக்கு சரி பண்ணக்கூடியவர் சனி பகவான். சார் எனக்கு என்ன சார் வழக்கு வந்துட போகுது? வழக்கு என்பது என்னன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பயங்கரம் கோர்ட்டார் அவர்களே அப்படி வணக்கங்க அப்படி வழக்குன்னு நான் சொல்லலை. வழக்கு என்பது என்னவென்றால் ஒரு லீகல் இஷ்யூ.
மிடில் கிளாஸ் மக்களுக்கு இருக்கிற பெரிய லீகல் இஷ்யூவே இந்த பேங்க் கலெக்ஷன் பர்சன்ஸ்னால தான். இவங்களுக்கு வேறு வே இவ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டலைன்னா ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறது, அவரோட துரத்தி துரத்தி வாங்குறது, இந்த மாதிரி என்ன ஏதாவது ஒரு லீகல் இஷ்யூஸ். எத்தனை தான் சண்டை சட்டம் போட்டாலும் சரி, இப்படி துரத்தக்கூடாது, துரத்தி வாங்கக்கூடாது, இதெல்லாம் சொன்னாலும் சரி, நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், நம்ம ஊரில் மட்டும்தான் இந்த காமெடிலாம் நடக்கும். ஏன்னா நம்மெல்லாம் மானத்திற்காக மிகவும் பயப்படுபவர்கள். அதனால் இங்கே வந்து இந்த பறிமுதல் பண்ணுறது, இந்த ஸ்டண்ட்டு பண்ணுறது, நீ எப்படா இஎம்ஐ கட்டுவ சொல்லுடாங்கிறது, இதெல்லாம் நம்ம ஊரில் மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸ். அதை கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. இந்த டார்கெட்டை நீ அச்சீவ் பண்ணணும், இந்த டார்கெட்டை நீ அச்சீவ் பண்ண பண்ண அதுக்காக அவர் இதயத்தை அடகு வைத்து விட்டு என்ன ஆனாலும் சரி, அது டெத்து வீடாக இருந்தாலும் போய் கலெக்ஷன் பண்ணிட்டுருவார். அந்த மாதிரி அவர் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ அப்போது இந்த கலை அந்த அவங்கெல்லாம் போடுற வழக்கு, இந்த சிபிலில் உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, இதாயிருச்சு, அதாயிருச்சு, பழைய கம்பெனியில் உங்களுக்கு இது வரல, எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வரல. நம்ம பிரச்சனைலாம் இப்படி தான், நம்ம பிரச்சனைலாம் இந்த மாதிரி பிரச்சனை தான். அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான், அது சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் பதினொன்றாம் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த எட்டாம் இடம் என்பது உங்களுடைய சொத்து, அதே மாதிரி வழக்கு, கேஸு, இதெல்லாம் எட்டாம் இடம். முக்கியமாக ஆயுள் பாவம். சனி பகவான் என்பவரே ஆயுள்காரகன் என்று அழைக்க அறியப்படுகிறார். இந்த ஆயுள்காரகன் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயுசு ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருஞ்சிறப்புகள் வந்து சேரப்போகிறது. முதல் விஷயமாக நான் சொல்லும்படி, உடம்பு பார்க்கிறார், உடம்பு சரியாவது, குழந்தை பிறக்க போகுது. அது மாதிரி ஐசியூவில் படுத்திருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் கூட நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, சீக்கிரமாக எந்திரிச்சு வருவீங்க, திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்பீங்க. உங்களுடைய கம்பேக்கை இந்த உலகம் பார்க்க போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்க எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.